நண்பர்களே, என்னுடைய பெயர் ஆனந்த் ராகுல். நான் இந்த தமிழ் சித்திர சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். ஸோ இந்த சேனலில் நம்ம வரிசையாக ஒவ்வொரு நாள் ரைடர் ஒயிட் டாரட் கார்டினுடைய ஒவ்வொரு கார்டாக முழு விளக்கத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் நேற்று 13ஆம் நம்பர் கார்டான டெத் கார்டை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி 14வது கார்டான டெம்பரன்ஸ், அதை நான் தமிழில் சமநிலைன்னு சொல்கிறேன், நிதானம் சமநிலைன்னு சொல்கிறேன். அந்த கார்டை பற்றி பார்க்கலாம். நேராக வரப்பட்ட சமநிலை சித்திரச்சீட்டு நம் வாழ்வில் சமநிலை, பொறுமை, நிதானம் போன்றவற்றை அறிவுறுத்துகிறது. இது இரண்டுங்கட்டான் காலம். இரண்டில் எதை தேர்ந்தெடுப்பது? ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் போன்ற நிலை உள்ளது. இவற்றை நடுநிலையான அணுகுமுறையால் மட்டுமே சமாளிக்க வேண்டும். எந்த ஒரு செயலிலும் மேம்போக்கான தோற்றத்தை மட்டும் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். அவசர முடிவுகளை எடுக்க இது நேரமல்ல. பிரச்சனைகளை நிதானமாக கையாளவும். இனி சூழல் எதிர்ப்புகள் குறைந்ததாகவும் சாதகமானதாகவும் சமநிலையானதாகவும் மாறும். இந்த சித்திரச்சீட்டு எடுத்தவருக்கு எப்போதும் பிறரின் உதவி கிடைத்து கொண்டே இருக்கும். பொருள் சார்ந்த அதிர்ஷ்டம் உருவாகும். ஒற்றுமை, சகிப்புத்தன்மையோடு இருத்தல், நல்லெண்ணம், ஆரோக்கியம், குணமடைதல் மற்றும் பாதுகாப்பையும் இந்த சித்திரச்சீட்டு குறிக்கிறது. இவர்கள் சூழ்நிலைக்கேற்றவாறு நடப்பவர் அல்லது தன்னை மாற்றிக்கொள்பவர். எல்லா பிரச்சனைகளையும் அமைதியாக கையாண்டு சமாளிக்கக்கூடியவர். திரவம், ரசாயனம் சம்பந்தமான தொழில்கள் லாபம் தரும். தற்போது முரண்பாடான சூழல் நிலவினாலும் விரைவில் சமநிலையான மாற்றம் உருவாகும். தெய்வ அருள் உண்டு. இந்த சித்திரச்சீட்டின் முக்கிய பலன்கள் என்னவென்றால், பொறுமையாக இருக்க வேண்டும். முயற்சியின் பலன் கிடைத்தே தீரும். ஏனெனில் திருவள்ளுவர் கூறியுள்ளார், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். காத்திருக்கும் நேரத்தை வீணடிக்காமல் ஆக்கப்பூர்வமான வழியில் செலவழிக்கிறோம். ஒன்றுமே நடவாத போல் தோன்றினாலும் ஒவ்வொரு நிகழ்வும் நமக்கு லாபகரமாகவே நடக்கும். சவால்களையும் மாற்றங்களையும் எதிர்கொள்ள நாம் அமைதியாக விழிப்புணர்வில் மையம் கொண்டிருக்க வேண்டும். இந்த சமநிலை சித்திரச்சீட்டுக்குரிய குறிப்பு சொற்கள் சமநிலை, மிதமான போக்கு, சகிப்புத்தன்மை, சிகிச்சை, திரவத்தன்மை, ஒருங்கிணைவு. இந்த அட்டை வரும் நேரத்தில் சிகிச்சை மேற்கொள்ள, நமக்கு ஏற்பட்ட நோய்கள் குறித்து சிகிச்சை மேற்கொள்ள, நிதானமாக இருக்க, ஓய்வெடுக்க இது சரியான நேரம் என்பதை இந்த சித்திரச்சீட்டு குறிக்கிறது. இப்போது நாம் இந்த சமநிலைங்கிற 14வது நம்பர் டெம்பரன்ஸ் அப்படின்னு வர 14ஆம் நம்பர் சமநிலைங்கிற Tarot கார்டை பார்த்தோம். நாளைக்கு டெவில்ங்கிற சாத்தான் சீட்டை பற்றி பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க மறக்காமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ நான் போடுற புது வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாமல் வரும். இந்த வீடியோவை வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.